Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் தமிழ் செமஸ்டர் 4ஓட சிலபஸில் கம்பராமாயணம் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி 4 பாடம் நான் அப்லோட் பண்ணிட்டேன். அதோட பிளேலிஸ்ட் லிங்க் கீழே கொடுத்துருக்கேன். தமிழ் செமஸ்டர் 4 இதான் அதோட நேம். இப்போது 5ஆம் பாடம் பார்க்கலாம், கம்பராமாயணம். இதில் 40க்கும் மேலே பாடல்கள் அதோட விளக்கங்கள்லாம் இருக்கும். ஸோ 40 விளக்கமே படித்து எழுதணுமா அப்படின்னா இல்லை. நான் கொஞ்சம் கொஞ்சம் விளக்கங்கள், ஒரு செட் ஆஃப் பாடல்களோட விளக்கங்கள் ஒரு 5 to 8 அது மாதிரி ஒரு ஹெட்டிங்கில் போட்டிருக்கேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் குகனின் அறிமுகம் அப்படின்னா இதில் ஒரு 8 பாடலோட விளக்கம் சேர்ந்து வந்துடும். அப்போ அந்த 8 பாடலில் உங்களுக்கு என்ன புரியுதோ அதை நீங்கள் குகனின் அறிமுகம் அப்படின்னு சைட் ஹெட்டிங் போட்டுட்டு எழுதுவீங்க. இதில் சைட் ஹெட்டிங் ரொம்ப முக்கியம். உள்ளே இருக்க கண்டென்ட் 8மே எழுதணும்னு அவசியம் இல்லை. 8த்தில் உங்களுக்கு புரிஞ்ச எழுதுனா போதும். இப்போ குகனின் அறிமுகம் பார்க்கலாம். ராமன் முனிவர்கள் தந்த விருந்தினை உண்டபோது குகன் என்னும் பெயரை உடையவன் அங்கு வந்தான். அவன் 1000 ஓடங்களுக்கு தலைவன். தூய்மையான கங்கை நதியின் துறையிலே பழங்காலந்தொட்டு ஓடங்களை செலுத்தி வருபவன். பகைவர்களை அழிக்கும் வில்லுடையவன். மலை போல திரண்ட தோள்களை உடையவன். ராமன் முனிவர்கள் தந்த விருந்தெல்லாம் உண்டுட்டு வந்துட்டு இருக்கும்போது குகன் அப்படின்ற பேர் வச்ச ஒருத்தன் வரான். அவர் எப்படி இருக்காராம் பார்க்க, 1000 ஓடங்களுக்கு தலைவராம். கங்கை நதியில் ரொம்ப காலமாக ஓடங்களை செலுத்தி வருபவராம். பகைவர்களெல்லாம் அழிக்கக்கூடிய வில்லு அவகிட்ட இருக்குமா. மலை போல தோள்கள், அவரோட தோள்கள் மலை போல பெருசாக காணப்படுமா. அந்த குகன் துடி என்னும் பறையை உடையவன். வேட்டைக்கு துணையாகும் நாய்களை உடையவன். தோலினால் ஆன செருப்பை அணிந்த பெரிய கால்களை உடையவன். இருள் நெருங்கி நிறைந்த போன்ற நிறத்தையுடையவன். நீர் கொண்ட கார்மேகம் இடியோடு திரண்டு வருவதைப் போல பெரிய சேனையோடு சூழ்ந்திருப்பவன். இப்போ இதில் உங்களுக்கு நான் இந்த 8 பாடல்கள் குகனின் அறிமுகம் கீழே வரும்னு சொன்னேன் இல்லையா, 8 பாடலுமே குகனோட அந்த உருவம், அவர் எவ்வளோ பெருசாக இருக்கார், அவரோட தோள்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது, அவரோட நிறம் எந்த நிறத்தில் இருக்குது, அது எல்லாமே விளக்குறது தான் இந்த 8 பாடலுமே. இப்போ இந்த இரண்டாம் பாடலில் அவர் துடி அப்படின்ற பறையை உடையவன். அப்படின்னா பறைனா ஒரு மோளம் மாதிரி அவர்கிட்ட இருக்குமா. வேட்டைக்கு துணையாகும் நாய்கள் நிறைய வச்சிருப்பாராம். தோலினால் ஆன இந்த அனிமலோட தோல், விலங்குகளோட தோல்னால் ஆன செருப்பை அணிந்திருப்பவர். இருள் நெருங்கி நிறைந்த காடு மாதிரி, இருளாக இருக்கக்கூடிய காடு மாதிரி அந்த நிறத்தில் இருக்கவர், ரொம்ப இருளாக இருக்கிறவர். நீர் கொண்ட கார்மேகம் இடியோடு, நம்ம மேகக்கூட்டங்கள்லாம் அப்படியே தண்ணியோடு வந்து மழை பெய்யலாம் மாதிரி இவரும் பெரிய சேனையோடு சூழ்ந்திருப்பவர். சேனைனா அவர் கூட இருக்க மக்கள் வந்து நிறைய பேர், அவர் கூட நிறைய பேர் கூடவே இருப்பாங்க. மூன்றாம் பாடல். குகன் ஊது கொம்பு ததும்பி என்னும் பறை, சங்கு, பேரிகை ஆகிய இசைக்கருவிகளை உடைய படையை கொண்டவன். இலை வடிவமான அம்புகளை உடையவன். மதநீர் வடியும் கன்னங்களையுடைய யானை கூட்டம் போன்ற பெரிய சுற்றத்தாரை உடையவன். இப்போது மூன்றாம் பாடலில் குகன் வந்து ஊதுகொம்பு, துந்துபி, ஊதுகொம்புன்ற ஒரு இசைக்கருவி, துந்துபி அப்படின்ற பறை, சங்கு, பேரிகை இந்த இசைக்கருவியெல்லாம் வச்சுருக்கக்கூடிய படையை கொண்டவன். படைனா இவங்க அவங்க கூட இருக்க எல்லாருமே இதெல்லாம் இசைக்கருவிகள்லாம் வச்சுருப்பாங்க. அதான் படை. படைனா அவங்க கூட இருக்கவங்க. இலை வடிவம் இருக்க அம்புகள், இலை வடிவுனா என்னது, லீஃப் ஷேப்பில் இருக்க அம்புகள்லாம் வச்சுருக்காரு. மதநீர் வடியும் கன்னங்களையுடைய யானை கூட்டங்கள், யானை கூட்டங்கள் எப்படி இருக்குமோ அதே அளவு இவர் சுற்றத்தாரை பெற்றிருக்கவர். சுற்றத்தார்னா அவரை சுற்றி இருக்கவங்க யானை கூட்டங்கள் மாதிரி பெரிய பலசாலிங்க. நான்காம் பாடல். குகன் காழகம் என்னும் உடை அணிந்தவன். கங்கை ஆற்றின் ஆழம் அறிந்த பெருமை உடையவன். இடுப்பிலிருந்து தொங்கப்பட்டுவிட்ட செந்நிற தோளை உடையவன். பிணைக்கப்பட்ட புலித்தோலை இடுப்பை சுற்றி கட்டியவன். குகன் வந்து காழகம் அப்படின்ற உடை, அவரோட ட்ரெஸ் கோட் என்னவா காழகம். கங்கை ஆற்றின் ஆழம் அறிந்தவன். கங்கை ஆற்றோட ஆழம் அவருக்கு தெரியும். அப்படின்னா என்ன, எத்தனையோ வருஷமாக அங்கே தான் அவர் ஓடம் செலுத்தியிருக்காரு. அதனால கங்கை ஆற்றோட ஆழம் எவ்வளோன்னு தெரியும். இடுப்பில் வந்து செந்நிற தோலை உடையவன். இடுப்பில் ஒரு செந்நிற தோலை தொங்க விட்டு இருப்பாராம். செந்நிற தோல்னா ஏதாவது ஒரு அனிமல், ஏதாவது ஒரு விலங்கோட தோலை இடுப்பில் தொங்க விட்டுருப்பாரு. பிணைக்கப்பட்ட புலித்தோலை இடுப்பை சுற்றி கட்டியவன். புலித்தோலை எடுத்து அதை பிணைக்கப்பட்டுனா பின்னி அதை இடுப்பை சுற்றி கட்டியிருப்பார். பற்களை தொடுத்தாலும் போன்ற பல அணிகலன்களை அணிந்தவன் குகன். கற்களை தொடுத்ததை போன்ற வீரக்கழலை அணிந்தவன். இருள் போன்ற தலைமயிரிலே தேர்ந்த நெற்கதிர்களை செருகியவன். கோபம் வெளிப்பட்ட மேலேறி வளைந்த புருவத்தை உடையவன். இதில் பற்கள்லாம் கிட்ட கிட்ட இருக்கா மாதிரி அவ்வளோ அணிகலன்கள் இவர் போட்டுட்டு இருப்பாராம். அணிகலன்கள்னால் இந்த ஜுவல்லரிஸ், செயின், இந்த கழுத்தில் போடுற செயின் எல்லாமே பற்கள் நம்மக்கிட்ட எப்படி ஒட்டி ஒட்டி இருக்கோ அதே மாதிரி நிறைய அணிகலன்கள் போட்டிருப்பாராம். கற்களெல்லாம் ஒன்று சேர்க்குற மாதிரி நிறைய வீரக்கழலையெல்லாம் அணிந்திருப்பாராம். இருள் போன்ற தலை மயிரிலே தேர்ந்த நெற்கதிர்களை செருக்கியவன்.
அவரோட கூந்தலில் நெற்கதிர்கள் எல்லாமே சேர்ந்துருக்குமா. அப்படின்னா என்ன, அவர் ஒரு பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப பெருசாக இருள் போன்ற நிறத்தோடு வீரக்கழல்கள்லாம் அணிந்து நிறைய அணிகலன்கள்லாம் அணிந்து இருக்கார். அவர் கோபம் வந்தால் அவரோட புருவம் வந்து வளைந்தா போல இருக்குமா. அந்த குகன் பனை மரத்தின் வழியே சிராம்பு போல் விளங்கி அடர்ந்த அழகிய வலிமையான முடியானது நீண்ட வளர்ந்துள்ள கைகளையுடையவன். பரந்த மார்பு என்னும் பாறையுடையவன். எண்ணெய் பூசப்பட்ட இருள் போன்ற நிறத்துடையவன். அந்த குகன் வந்து பனை மரத்தோட ஹைட்டுக்கு இவர் ஹைட்டாக, பனை மரம் எவ்வளோ உயரத்தில் இருக்கோ அவ்வளோ உயரம். அவரோட அடர்ந்த அழகு வந்து கைகளை உடையவன், அடர்ந்த அழகிய உடம்பு. அதே மாதிரி அவர் ரொம்ப வலிமையான கைகளை உடையவன். அவரோட பரந்த மார்பு பாறையை போல இருக்குமா. அவரோட நிறம் எண்ணெய் பூசப்பட்ட இருள் போன்ற நிறத்தில் இருக்குமா. அந்த குகன் அரைக்கச்சிலே ரத்தம் படிந்த ஒளியுடைய வாளை பெற்றவன். நஞ்சுள்ள நாகமும் நடுங்கக்கூடிய கொடிய பார்வையை உடையவன். பித்தனை போல தொடர்பில்லாத பேச்சை உடையவன். இந்திரனது வஜ்ராயுதம் போன்ற இடையை உடையவன். இப்போ இதில் அந்த குகன் வந்து அவரோட வாள்னா கத்தி அருவால ரத்தம் எப்பவுமே படிந்தே இருக்குமா. நஞ்சுள்ள நாகமும் விஷமுள்ள பாம்பும் இவரை பார்த்தா நடுங்குமா. இவர் ஏதாவது ஒன்று புலம்பிட்டே இருப்பாராம். தொடர்பில்லாத ஏதாவது ஒரு பேச்சை முணமுணத்துட்டே இருப்பார், பித்தனை போல. இந்திரனது வஜ்ராயுதம் போன்ற இடையை உடையவன். இந்திரனுக்கு எப்படி வஜ்ராயுதமோ இவர் அதே லெவலில் இருப்பாராம். வலிமை பெறுவதற்காக இறைச்சியோடு மீனையும் சேர்த்து உண்டு நாற்றம் பொருந்திய சிரிப்பு இல்லாத முகத்தை உடையவன். சினம் இல்லாத போதும் நெருப்பு போன்ற பார்வையை உடையவன். யமனும் அஞ்சக்கூடிய கணீரென்ற குரலையுடையவன். இப்போது வலிமை, அவருக்கு வந்து ஸ்ட்ரென்த் வரணும், வலிமை வரணும் அப்படின்றதுக்காக இறைச்சினா கறி, மீன் கறி, ஏதாவது இறைச்சினா ஏதாவது ஒரு அனிமலோட ஃப்ளஷ், விலங்குகளோட ஃப்ளஷ்ஷை தான் இறைச்சின்னு சொல்கிறோம். அந்த இறைச்சியோட மீனையும் சேர்த்து சாப்பிடுவாராம். அப்போ தான் அவருக்கு ஸ்ட்ரென்த், வலிமை கிடைக்கும்ன்ட்டு. அதே மாதிரி சிரிப்பே இல்லாத ஒரு முகமுடையவன். சினம், அவருக்கு கோபமே வரலனாலும் அவர் மூஞ்சி வந்து கோவப்படுற மாதிரி தான் இருக்குமா. யமனும் அஞ்சக்கூடிய கணீர் என்ற குரல், அவரோட குரல் வந்து ரொம்ப கணீர்னு இருக்குமா, எல்லாரும் பயப்படுற மாதிரி. இவ்வளோதான் இந்த 8 பாடலுமே, 8 பாடலோட விளக்கமே என்ன சொல்லுது? குகனோட அறிமுகம். குகன் எப்படி இருக்காரு, அவரோட தோற்றம் என்ன, அவர் இடுப்பில் என்ன கட்டியிருக்காரு, அது எல்லாமே தான் இங்கே வந்திருக்கு.
அடுத்தது ராமனின் தவச்சாலையை குகன் சேர்தல். குற்றம் நீங்கிய மனத்தையும் ராமனிடம் அன்பு கொள்ளும் குணத்தையும் உடைய குகன் தனது சுற்றத்தார் தூரமாக நிற்க கொல்லும் தன்மையுடைய அம்போடு கூடிய வில்லையும் நீக்கிவிட்டு அரையில் கட்டிய வாளையும் நீக்கிவிட்டு ராமன் தங்கியிருந்த நல்தவசாலையின் வாயிலை அடைந்தான். ராமன் வந்து தவசாலையில் இருக்கார். அங்கே குகன் போயிட்டு ராமனை பார்க்க போகிறாரு. அப்போ பார்க்க போகும்போது குற்றம் நீங்கியிருந்த மனம் அது எல்லாமே விட்டு விட்டு அவர்கிட்ட இருந்த ஆயுதம் எல்லாத்தையுமே, அவர் வாள், அவரோட அம்புகள் எல்லாத்தையுமே ஓரமாக, வில் அது எல்லாமே ஓரமாக விட்டுட்டு ராமன் தங்கியிருந்த இடத்துக்கு போகிறாரு. அந்த குகன் சிருங்கிபேரம் என்று சொல்லப்படும் பேரலைகள் பெற்ற கங்கை ஆற்றின் பக்கத்தில் உள்ள நகரத்தில் வாழும் வாழ்க்கையை உடையவன். தவச்சாலையில் உள்ள ராமன் காண்பதற்காக தேனையும் மீனையும் ஒருங்கே காணிக்கையாக கொண்டு வந்தான். குகன் வந்து சிருங்கிபேரம் அப்படின்ற அங்கே பக்கத்தில் இருக்க ஊரில் வாழ்கிறவர் ராமனை பார்க்கறதுக்காக தேனையும் மீனையும் சேர்த்து கொண்டுட்டு வராரு. இதுதான். இப்போது நம்ம இது வரைக்கும் எத்தனை ஹெட்டிங் பார்த்துருக்கோம்? 2 ஹெட்டிங் பார்த்துருக்கோம். 2 ஹெட்டிங்லேயே 10 பாடல் கவர் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இந்த ஹெட்டிங் எழுதுறீங்கன்னா இதில் உங்களுக்கு என்ன புரியுது அதை நீங்கள் எழுதுனா போதும். ஒரு 5 to 6 lines. Okay, முன்னாடி வந்து 8 பாடல் பார்த்துருப்போம். அதில் ஒரு 8 பாடல் 15 லைன் வருதுன்னா நீங்கள் அதில் ஒரு 10 லைன் எழுதணும். ரொம்ப அதை குறைச்சிடக்கூடாது, அப்போ உங்கள் மார்க்கும் குறைஞ்சிடும். ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சதை எலாபரேட்டாக எழுதுனீங்கன்னா அதுவே போதும். குகன் லக்குவனுக்கு தன்னை அறிவித்தல். இப்போது ராமன் வந்து உள்ளே இருப்பார் இல்லையா, அவருக்கு வெளியே பாதுகாத்தவர் லக்குமன் தான். லக்குமன் கிட்ட குகன் அவரை அறிவிச்சுக்கிறாரு. நான் வந்து ராமன் பார்க்க இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், உள்ளே போகலாமா அப்படின்னு கேட்க போகிறாரு. தவ வாயிலை அடைந்த குகன் தன் வருகையை உணர்ந்த கூவி குரல் கொடுத்தான். தம்பி லக்குமணன் அவனை அணுகி நீ யார் என வினவினான். குகன் அவனை அன்போடு வணங்கி, ஐயனே, நாய் போன்ற அடியவனாகிய நான் ஓடங்களை செலுத்தும் வேடன் ஆவேன். தங்கள் திருவடிகளை தொழ வந்தேன் என்று கூறினான். தவசாலையிலிருந்து குகன் வந்ததை பார்த்து இவர் லக்குமணன் வந்து குகனை நீ யார் அப்படின்னு கேட்கும்போது குகன் என்ன சொல்கிறாரு? நாய் போன்ற அடிமையாகிய நான் உங்களை பார்க்க தான் வந்திருக்கேன், உங்களோட திருவடிகளை தொழ தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பிளசன் முடிகிற வரைக்குமே ஃபுல்லாகவே நீங்கள் நாய் போன்ற அடியவன் ஆகிய நான் அப்படின்ற வார்த்தை குகன் சொல்லிகிட்டே தான் இருப்பார். ஸோ இந்த வார்த்தையை நீங்கள் எங்கெங்கே உங்களுக்கு எங்கேயாச்சும் ஸ்ட்ரக் ஆகுதோ அங்கெல்லாம் நீங்கள் எழுதிக்கலாம்.
குகனின் வரவை லக்குமணன் ராமனுக்கு அறிவித்தல். இப்போது லக்குமணனுக்கு தெரிஞ்சிருச்சா, அதை எடுத்துகிட்டு போய் ராமன் கிட்ட சொல்கிறாரு. இவர் ஒருத்தர் வந்திருக்காரு உங்களை பார்க்க, அனுப்பலாமா அப்படின்னு கேட்க போகிறாரு. உடனே லக்குமனை நீ இங்கேயே இரு என்று குகனிடம் கூறிவிட்டு தவச்சாலைக்குள் சென்று தமையன் ராமனை வணங்கி, அரசே, தூய உள்ளம் கொண்டவனும் தாயை காட்டிலும் நல்லவனும் ஓடங்களின் தலைவனும் ஆன குகன் உன்னை காண சுற்றத்தாரோடு வந்துள்ளான் என கூறினார். இப்போது லக்குமன் வந்து இங்கே இரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ராமர்கிட்ட சொல்கிறாரு, அரசே, தூய உள்ளம் நல்ல உள்ளம் கொண்டவரும் தாயோட அன்பை காட்டிலும் நல்லவனும் ஓடங்களோட தலைவனாகிய குகன் உங்களை பார்ப்பதற்கு வந்திருக்கான். அவனோட சுற்றத்தாரோடுனா அவங்களோட மக்களோடு வந்திருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ராமனை கண்டு வணங்கி குகன் தன் கையுறை பொருட்களை ஏற்க வேண்டுதல். ராமனை இப்போது குகன் பார்த்துட்டாரு. பார்த்துட்டு அவர் என்னென்ன எடுத்துகிட்டு வந்தார்? தேன், மீன், இது வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. ராமனும் மிகுந்த வருத்தத்துடன் நீ அந்த குகனை என்னிடம் அழைத்து வா என்று கூறினார். இப்போ லக்குமன் போய் சொன்னார் இல்லையா ராமன் கிட்ட, இப்போ ஒருத்தன் வந்திருக்கான் அனுப்பலாமான்னு. அதுக்கு ராமன் என்ன சொல்கிறாரு? நீ அவரை அழைத்து வா. அதன்படி நற்பண்பு கோடை லக்குவனன் சென்று குகனை அழைத்தான். அதை கேட்ட குகன் உள்ளே சென்று ராமனை தன் கண்களால் கண்டு அழைத்தான். கருமை நிறம் கொண்ட முடியானது தரையிலே படுமாறு விருந்து வணங்கி வாயிலே கையை வைத்து கொண்டான். இப்போ குகன் வந்து உள்ளே போய் ராமனை பார்க்குறாரு. பார்த்தோன்னே அவரோட தலையில் இருக்க முடி கீழே படுமாறு வணங்குறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் விழுந்து கும்பிட்றாரு, வணங்குறாரு. விழுந்து வணங்கி அவரோட கையெடுத்து வாயாண்ட வைத்து ரொம்ப பணிவாக வந்து நடந்து கொண்டாராம் ராமன் கிட்ட. அடுத்த பேராகிராஃப், குகன் தன் கையுறை பொருட்களை அறிவித்தல். இங்கே அமர்க அப்படின்னு ராமன் குகனை சொல்கிறாரு என்று குகனிடம் ராமன் கூறினான். ஆனால் குகன் அமரவில்லை. ராமனிடம் அளவு கடந்த அன்பை உடைய அந்த குகன் ராமனை நோக்கி, தங்கள் உணவாக அமையும்படி தேனையும் மீனையும் பக்குவப்படுத்தி கொண்டு வந்துள்ளேன். தங்கள் எண்ணம் யாதோ என கேட்டான். ராமன் முனிவர்களை நோக்கி புன்னகை செய்தவாறே கூறத் தொடங்கினான். இப்போது குகன் உள்ளே போனோடனே ராமன் வந்து உட்காரு அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் குகன் வந்து உட்காரவே இல்லை. ஏன்னா ராமன் மேலே அவ்வளோ அன்பும் மரியாதையும் வச்சுருந்தாரு. அதே மாதிரி இவன் கொண்டு போன தேனையும் மீனையும் நீங்கள் சாப்பிட்றீங்களா, உங்களோட எண்ணம் என்ன அப்படின்னு கேட்கும்போது அங்கே இருக்க முனிவர்கள் எல்லாமே ராமனை பார்த்து சிரிக்க ஆரம்பித்தாங்க. ஏன்னா தேன் ஓகே, மீன் வந்து கடவுள் சாப்பிட மாட்டார், அதனால முனிவர்கள்லாம் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ராமன் குகனது அன்பை பாராட்டுதல். மனம் மகிழ உள்ளத்திலே உண்டான அன்பினால் பக்தி ஏற்பட அருமையாக கொண்டு வரப்பட்டவை இத்தேனும் மீனும். இவை அமிர்தத்தை காட்டிலும் சிறந்தவை. நீ கொண்டு வந்தவை எவையாயினும் அன்போடு பொருந்தியவை. அவற்றை எம்மை போன்றவர்கள் ஏற்கத்தக்கவை என்று குகனிடம் ராமன் கூறினார். நீ தேனும் மீனும் எடுத்துகிட்டு வந்தாலும் அது உன்னோட அன்போட ரொம்ப உன்னோட அன்பு கலந்த உள்ளத்தோட நீ எடுத்துகிட்டு வந்திருக்க. அது அமிர்தத்தை காட்டிலும் சிறந்தது. அமிர்தம்னா தேவர் உலகத்தில் தேவர்களுக்கு மட்டும் கிடைக்கிறது, அது ஒரு பொக்கிஷம். அதையும் தாண்டி நீ எடுத்துகிட்டு வந்திருக்க தேனும் மீனும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆண் சிங்கம் போன்ற ராமன் மேலும் கூறலானான். நாம் இன்று தவச்சாலையில் தங்கி நாளை அலையுடைய கங்கையை கடப்போம். எனவே நீ உன் சுற்றத்தாரோடு சென்று உனது நகரத்திலேயே உவகையோடு தங்கி விடியற்காலை நாங்கள் ஏறி செல்ல ஓடத்துடன் இங்கே வருக என்று ராமன். இப்போது ராமன் என்ன சொல்கிறாரு குகனை பார்த்து, நாங்கள் வந்து இன்றைக்கி இந்த தவசாலையில் இருப்போம், நாளைக்கு காலையில் கங்கையை கடப்போம். அதனால நீ இப்போ உன்னோட சுற்றத்தார், அதாவது உன்னோட ஊருக்கு போயிட்டு நாளைக்கு நாங்கள் போக வேண்டிய படகை நீ ஏற்படுத்து, உன் கூட வரோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. கரிய மேகத்தையொட்ட ராமன் கூற அவனிடம் பேரன்பு கொண்ட குகன், இவ்வுலகம் முழுவதையும் உனக்குரிய செல்வமாக உடையவனே, என்னை இந்த தவ வேடத்தில் பார்த்த என் கண்களை பறித்து எறியாத ஊனன் நான். இந்த துன்பத்தோடு உன்னை பிரிந்து எனது இருப்பிடத்தை நோக்கி செல்ல மாட்டேன். ஐயனே, இங்கிருந்த உனக்கு அடிமை தொழில் செய்கிறேன் என்றான். ராமன் வந்து இப்போ நீ உன்னோட சுற்றத்தார் இரு அப்படின்னு சொன்னார்ல, அதுக்கு குகன் என்ன சொல்கிறாராம், இந்த உலகம் முழுசுமே உனக்கு தான் அது உடையது, அப்படி இருக்க செல்வம் மிக்கவனே, உன்னை இந்த தவ வேடத்தில் பார்த்து என்னோட கண்ணை பறித்து கொள்ள முடியாத ஊனன் நான், ஒன்றுமே செய்ய முடியாதவன் அப்படி ஆயிட்டேன். இந்த துன்பத்தில் என்னால் இப்போது என்னோட ஊருக்கு போக முடியாது, நான் உங்கள் கூட தான் இருப்பேன், உங்கள் கூட இருந்து அடிமை தொழில் உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் நாங்கள் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. மாலை சூழப்பட்ட வில்லையுடைய ராமன் குகன் கூறியதை கேட்டான். உடனே சீதையின் முகத்தை நோக்கி, லக்குமனின் முகத்தை நோக்கி அவர்கள் மனமும் குணமும் குகனின் அன்பை ஏற்றுக்கொள்வதை அறிந்து, இவன் நம்மீது நீங்காத அன்புடையவன் ஆவான் என்று கூறி, எவற்றினும் இனிய நண்பனே, நீ விரும்பியவாறு இன்று என்னோடு தங்கியிரு என்று குகனிடம் கூறினான். இப்போ குகன் வந்து நான் போக மாட்டேன், உங்கள் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னார்ல, அதுக்கு ராமன் என்ன பண்ணுறாராம், இப்போது குகன் இருக்க போகிறாருன்னா ராமன் கூட மட்டும் இருக்க போகிறதில்ல, சீதையும் லக்ஷ்மணனும் அங்கே தான் இருக்காங்க. அதனால சீதையோட முகத்தையும் பார்த்தாராம், லக்குமணனோட முகத்தையும் பார்த்தாராம். பார்த்துட்டு சரி குகனோட அன்பை இவங்களும் வந்து புரிஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி இன்னைக்கு நீ என் கூடயே தங்கு அப்படின்னு குகன் கிட்ட சொல்கிறாரு. உடனே குகன் ராமனது திருவடிகளை வணங்கி கடல் போன்ற தனது பெரும் படையோடு தவப்பள்ளியை சுற்றி வில் அம்புகளோடு இடியோசையுடைய மேகத்தை போன்று காவல் காத்து நின்றான். உடனே குகன் கிட்ட வந்து நீ இங்கேயே இருன்னு சொன்னோன்னே குகன் என்ன பண்ணாராம், அந்த தவச்சாலையை சுற்றியும் ஒரு அம்புகளோட இடியோசையோட காவல் காத்து நின்றாராம். சுற்றி அம்புகள் வச்சுட்டு காவல் காத்துட்டு நின்றுட்டு இருந்தாராம் குகன். இப்போ இது வரைக்கும் 19 பாடலோட விளக்கம் பார்த்துருக்கோம். ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம், ஒரு ரீகேப் பார்த்துடலாம். குகனின் அறிமுகம். அதுக்கப்புறம் குகனின் அறிமுகம்ல 8 பாடல்கள் பார்த்தோம். என்னென்ன இருக்கும், குகன் என்ன பண்ணார், எப்படி இருக்கார், இவரோட நிறம் என்ன, ஹைட் என்ன, தோல் எப்படி இருக்குது, அதெல்லாம் பார்த்தோம். அப்போ அதுக்கப்புறமா ராமனின் தவச்சாலையை குகன் சேர்தல். நான் திரும்ப ஒரு வாட்டி சொல்கிறேன், இங்கே இருக்க எல்லா ஹெட்டிங்குமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஹெட்டிங் ரொம்ப மெயினு. மீதி உள்ளே இருக்க கண்டென்ட் நீங்கள் உங்களுக்கு புரிஞ்சதை எழுதலாம். ராமனின் தவச்சாலையை குகன் சேர்தல். குகன் வந்து ராமனை பார்க்க தவசாலைக்கு போகிறாரு. குகன் லக்குவனை தன்னை அறிவித்தல். லக்குவன் தான் வெளியே நின்றுட்டு இருப்பார். அதனால குகன் வந்து லக்குவன் கிட்ட ஃபஸ்ட்டு அறிவிச்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் குகனின் வரவை லக்குமணன் ராமனுக்கு தெரிவித்தல். லக்குமன் உள்ளே போய் ராமன் கிட்ட இப்படி ஒருத்தன் வந்திருக்கான், நான் அனுப்பட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. ராமனை கண்டு வணங்கி குகன் தன் கையுறை பொருட்களை ஏற்க வேண்டுதல். குகன் வந்து ராமனை கண்டு அவரை வணங்கி, நான் தேனும் மீனும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. குகன் தன் கையுறை பொருட்களை அறிவித்தல். என்கிட்ட இதுதான் இருக்குது, வாங்கிப்பீங்களான்னு கேட்குறாங்க. அதுக்கு அங்கே இருக்க எல்லாரும் சிரிக்கிறாங்க. ராமன் குகனது அன்பை பாராட்டுதல். ராமன் என்ன சொல்கிறாரு, நீ வந்து உன்னோட அன்புனால நீ எடுத்துகிட்டு வந்திருக்க, இதெல்லாம் அமிர்தத்தை காட்டிலும் பெருசு அப்படின்னு சொல்கிறாரு. ராமன் குகனை அன்பை இது மாதிரி அதான் உன்னோட அமிர்தத்தை காட்டிலும் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கள் வந்து இன்றைக்கி இங்கே இருப்போம், நாளைக்கு கங்கையை கடப்போம், அப்போ இன்றைக்கி நீ உங்கள் ஊரில் போயிட்டு நாளைக்கு நாங்கள் போக வேண்டிய ஏற்பாடை பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு குகன் என்ன சொல்கிறான், இல்லை நான் போக மாட்டேன், உங்கள் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லவோ, ராமனும் என்ன பண்ணுறாரு, சீதையும் லக்குவன் மூஞ்சும் பார்த்துட்டு அவங்க முகத்தை பார்த்துட்டு அவங்க ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கவோ, இவங்களும் வந்து சரி குகன் என் கூடயே இருக்கட்டும்ன்ட்டு குகன் கிட்ட சொல்கிறாரு. ஓகே இன்னைக்கு நீ என் கூடயே இரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அவ்வளோதான் இருக்குது. அதனால குகன் என்ன பண்ணுறாரு, அங்கே இருக்க தவச்சாலையை ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கிறாரு. இவ்வளோதான். இந்த வீடியோ இப்போவே ரொம்ப லாங்காக போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். 20ஆம் விளக்கம்லேருந்து பார்ட் 2வாக வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ வரைக்கும் ஹெட்டிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அண்ட் உள்ளே இருக்க கண்டென்ட் நீங்கள் புரிஞ்சதை எழுதலாம். பார்ட் 2 நான் அப்லோட் பண்ணுறேன்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்கள் டவுட் கிளியர் பண்ணுறேன். அண்ட் thank you for வாட்சிங்.